வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். கனடாவிலிருந்து அதிக அளவில் வெளியேறும் மக்கள், வெளியான தகவல். காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணை, அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ரணில், வீட்டில் ஓய்வெடுக்குமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தல். அரச பேருந்து ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. வளர்ப்பு நாயை சித்திரவதை செய்த இளைஞனுக்கு விளக்குமறியல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கல்வி பொதுத்தராதர, சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் முக்கிய தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டு முதல் கல்வி பொதுத்தராதர, சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய கால அட்டவணையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தின் பூர்வாங்க கலந்துரையாடலின் போது இது குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். கனடாவிலிருந்து வெளியேறும் மக்கள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை சமீபத்திய கனேடிய புலம்பெயர்தல் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. விலைவாசி உயர்வு, வீடுகள் தட்டுப்பாடு அல்லது ஒரு நல்ல வேலையை தேடிக்கொள்ளும் நோக்கம் என பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மொத்தத்தில் கனடாவிலிருந்து வெளியேறும் மக்கள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் 1,06,134 பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளதாக கனடா புள்ளியியல் துறை தரவுகள் தெரிவிக்கின்றன. 1967ஆம் ஆண்டுக்கு பிறகு இவ்வளவு பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளது 2024இல் தான். 2025ஆம் ஆண்டில் முதல் காலாண்டிலேயே கனேடிய வரலாற்றிலேயே முதல் முறையாக 27,086 பேர் கனடாவிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தான் மீண்டும் கனடாவுக்கு திரும்பியுள்ளார்கள். குறிப்பாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இருந்துதான் அதிக அளவில் மக்கள் வெளியேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் ஒன்டாரியோவில் இருந்து 50,680 பேர் வெளியேறியுள்ளார்கள்.
இந்த எண்ணிக்கை ஒன்டாரியோவுக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் பிரிட்டிஷ் கொலம்பியாவை ஒப்பிடும் போது 2.5 மடங்கு அதிகமாகும். கடந்த ஆண்டு கனடாவிலிருந்து வெளியேறியவர்களில் கிட்டத்தட்ட பாதியளவு மக்கள் ஒன்டாரியோவிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களிலேயே கனடாவிலிருந்து வெளியேறியவர்களில் 50% அதிகம் பேர் ஒன்டாரியோவிலிருந்துதான் வெளியேறியுள்ளார்கள். இலங்கையின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் 2000 ஆண்டிற்கு முன்னர் பதிவான 10,000த்திற்கும் மேற்பட்ட காணாமல் போனோர் முறைப்பாடுகள் குறித்து மீண்டும் விசாரணைகள் தொடங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வெளியிட்டுள்ளார். சர்வதேச காணாமல் போனோர் தினத்தை முன்னிட்டு நேற்று அலரி மாளிகையில் காணாமல் போனோர் அலுவலகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் பேசிய போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். விசாரணைகளை ஆரம்பிக்க அமைச்சரவை அங்கீகாரம் ஏற்கனவே கிடைத்துள்ளதோடு ரூபா 375 மில்லியன் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடு அலுவலகத்திற்கு புதிய நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஹர்ஷன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கட்டாய மாயமாதல் என்பது குற்றம் என்றும் உண்மை, நீதி மற்றும் இழப்பீடு ஆகியவை அரசு கொள்கையின் மையமாக இருக்கும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நாட்டில் உண்மை மற்றும் நல்லிணக்கம் ஆணைக்குழு நிறுவப்படும் என்றும் நியாயமான நீதி வழங்கும் புதிய சட்ட கட்டமைப்பு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் மாயமானோரின் குடும்பங்களுக்கு ஆதரவாக முழுமையான இழப்பீட்டு அமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பொதுச் சொத்துக்களை சொந்த தேவைகளுக்காக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட மறுகணமே உடலில் ஏற்பட்ட சுகவீனத்தால் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்நோயாளி சிகிச்சைக்கு பிறகு நேற்று பிற்பகல் விடுவிக்கப்பட்டுள்ளார். மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் நெருக்கமான மருத்துவ மேற்பார்வையின் கீழ் வீட்டிலேயே ஓய்வெடுக்குமாறு மருத்துவர்கள் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளனர். உடல்நிலை சரியாகும் வரை அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் அரச பேருந்துகள் நேற்று முன்தினம் முன்னெடுத்திருந்த பணி பகிஷ்கரிப்பு நேற்று காலை 10 மணியளவில் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ் அரச பேருந்து சாலை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதற்கிணங்க நேற்று அரச பேருந்து சேவைகள் யாவும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
நானுஓயாவில் வளர்ப்பு நாயை சித்திரவதை செய்த இளைஞனுக்கு விளக்குமறியல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நானுஓயாவில் வளர்ப்பு நாய் ஒன்றை இளைஞன் கொடூரமாக தாக்கி ஆற்றில் வீசினார். அதனை அடுத்து சம்பவம் தொடர்பில் 17 வயது இளைஞன் நானுஓயா போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரான மோகனசுந்தரம் லக்ஷான் என்ற இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டவராவார். கைது செய்யப்பட்ட இளைஞன் விசாரணைகளுக்கு பின்னர் நேற்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய இளைஞரை எதிர்வரும் செப்டம்பர் 10ஆம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்க நுவரெலியா மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.